ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 38. செல்ஃபோன் அது ஒன்று போதுமே, உலகத்தின் மூலையில் நடக்கிறது அடுத்த நிமிடம் நமக்கு தெரிஞ்சிருது. இது உள்ளூர் தெரியாதா? இவ்வளவுக்கும் மாப்பிள்ளை வீட்டார் சத்தமில்லாமல் கமுக்கமாகத்தான் தேடினார்கள். பெண் வீட்டுக்கு கூட அவங்களா சொல்லலை. அப்படி இருந்தும் விஷயம் பரவிவிட்டது. ஆண்களும் பெண்களும் கூட்டமாக அமர்ந்து தங்களுக்குள் மாப்பிள்ளையை காணோம்னு தேடுறாங்களாம். இது என்னடி கூத்தா இருக்கு? பாவம் பொண்ணு, நல்ல புள்ள, யாரும் கை நீட்டி குறை சொல்ல முடியாத புள்ள. பாவம் அது தலையில் என்ன எழுதி இருக்கோ தெரியலையே. ரெண்டு மாப்பிள்ளை கல்யாணம் வர வந்து தட்டி போயிருக்கு. இப்போ இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. இல்லை, தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா இந்நேரம் செந்தாமரை ஒப்பாரி வச்சிருப்பா. ஒருவேளை ஆம்பளைகளுக்கு தெரியாமல் இருக்காதுப்பா என்று பேசிக்கொண்டார்கள். வீரா தமிழிடம் வந்து, அக்கா கல்யாணம் நம்ம வீட்டு கூடத்தில் தான், எல்லா ஏற்பாடும் இன்னும் 10 நிமிஷத்தில் நடக்கணும் என்றவன் கூடத்தின் ஒரு பக்கத்தில் 2 சேர் போட்டான். அதன் முன்னே தமிழ் திருமணத்திற்கு தேவையானவற்றை கொண்டு வந்து வைத்தாள். வீரா ஒரு தட்டில் தேங்காய் வைத்து அதில் பூ போட்டு மஞ்சள் கயிற்றில் முடிந்த ஒரு மஞ்சள் கிழங்கை தாலியாக வைத்து தாயிடம் கொடுத்தவன், எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க என்றான். என்னடா இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்கே? தாலி இல்லாமல் மஞ்சக்கிழங்கு எதுக்கு என்று ஆரம்பிக்க, சொன்னதை செய் தாமரை என்று அன்பு அதட்ட வந்திருந்த உறவுகள் குழப்பமாக பார்க்க, மைத்திலி தேவியை கூட்டிக்கிட்டு வா என்றான். அவர்களின் அறையில் இருந்த தேவியை மைத்திலி அழைத்து கொண்டு வந்தாள். அவளை ஒரு சேரில் அமரச் சொன்னார் அன்பு. தேவி அமர்ந்ததும் செந்தாமரை என்ன ஏது என்று புரியாமலே தாலி கயிற்றை ஆசீர்வாதம் வாங்கினார். தமிழுக்கும் ஒன்றும் புரியலை. மாப்பிள்ளை இல்லாமல் எப்படி கல்யாணம் நடக்கும்? ஏன் மாப்பிள்ளை வீட்டார் வரலை? நாம ஏன் கோவிலுக்கு போகலை? இப்படி 1000 கேள்விகள் தமிழ் செந்தாமரை மனதில் மட்டுமில்லை, மைத்திலியின் மனதிலும் இருந்தது. அவள் கணவனை முன்பே 2-3 முறை பார்த்து கேட்க, சொன்ன வேலையைச் செய் போதும் என்றான். அதன் பிறகு வாயே திறக்கலை அவள். வீரா மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு வா என்று அன்பு சொல்ல பின்பக்கம் சென்றவன் மாப்பிள்ளையை அழைத்து வர அவனை கண்ட அனைவரும் அதிர்ந்து நின்றார்கள். உடனே பெண்கள், அந்த மாப்பிள்ளை ஓடி போன உடனே இவனை மாப்பிள்ளை ஆக்கி இருக்காக, ஏன் இப்படி இந்த பிள்ளைக்கு என்று அனைவரும் பாவமாக பார்க்க, தேவி பாண்டித்துரையிடம் ஏதோ சொல்லி சிரித்து கொண்டு இருக்க அவர்களால் நம்பவே முடியலை. அவர்களை விடுங்க, பெத்த தாய் தமிழும் ஆயாவும் கூட அவளைத்தான் வைத்தகண் வாங்காமல் பார்த்தார்கள். ஏற்கனவே தேவி தெளிவாக அனைவரிடமும் சொல்லிவிட்டால்தான், என் கழுத்தில் யார் தாலி கட்டுறாங்களோ அதன் பின் தான் அவன் என் புருஷன், அதனால என் மனசுல எந்த கற்பனையும் இல்லை என்றால்தான். பேசி வைத்த மாப்பிள்ளையும் உள்ளூர்தான், தெரிந்தவன்தான் என்றாலும் இயல்பாக வந்தாலும் சரி போனாலும் சரி என்றுதான் அவள் இருந்தாள். நேற்று மருதாணி போடும்போது கூட உள்ளங்கையில் மாப்பிள்ளையின் பேர் எழுதவா என்று மைதிலி கேட்டதற்கு, வேண்டாம், ஒரு மாறுதலா கல்யாணம் ஆன பிறகு மருதாணி வைக்கும்போது என் புருஷன் பேரை எழுதிக்கிறேன், இப்ப அந்த ரிஸ்கெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். அதை கேட்ட தமிழுக்கு பெற்ற தாயாக மனம் வலித்தது. எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் திருமணம் பேசிய பின் வரக்கூடிய இயல்பான கனவுகள், கற்பனைகள் என் மகளுக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டாள். இப்ப மாப்பிள்ளை மாறியதை கண்டும் அவள் எதற்கும் கலங்கவில்லை. ஆனால் செந்தாமரை அப்படி இருப்பாரா? கணவனிடம் சென்றவர், என்ன பண்றீங்க, இவனா மாப்பிள்ளை, உங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு என்று மெல்லிய குரலில் கேட்க, திருமணம் முடிந்து எல்லாரும் போகும் வரை நீ வாயை திறந்து பேசினால் ஒரு அரைக்கில போட்டு பூட்டி விடுவேன், எனக்கு எல்லாம் தெரியும், உன் வாயை மூடிக்கிட்டு போ என்று அவர் உரும, மெல்லிய குரலில் என்றாலும் தாயிடம் நின்றிருந்த தமிழுக்கு கேட்டது. அவளால் வாய் திறந்து தம்பி அப்பா கிட்ட ஏன் என்று கேட்க முடியலை. மகளை பார்த்தால் அவளுக்கு இதில் சம்மதம் என்று தெரியுது. கண்டிப்பா வீரா அப்பா அவளிடம் கேட்காமல் ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன ஆச்சு என்று புரியாமல் மலங்க மலங்க முழித்தபடி நிற்க, அன்பு தேவியின் அத்தை மகளை அவளின் பின்புறம் நிற்கச் சொன்னார். வீரா போன்ல நடப்பதை வீடியோ எடுக்கச் சொன்னான் உறவுக்காரனிடம். செல்போனில் நாதஸ்வரம் சத்தமாக கேட்க பெரியவர் தாலி எடுத்து கொடுக்க அதை வாங்கிய பாண்டித்துரை உறவுகளை பார்த்து கைகூப்பி வணங்கிவிட்டு இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு தேவியின் கழுத்தில் 2 முடிச்சு போட தேவியின் அத்தை மகள் மூன்றாவது நாத்தனார் முடிச்சை போட்டாள். அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தினார்கள். பிறகு சுதாரித்த செந்தாமரை, திருமணம் முடிந்துவிட்டது, இனி என்ன பண்ண என்று ஒவ்வொரு சடங்காக செய்ய சொன்னார். எல்லாம் நல்லவிதமாக முடிந்தது. முதலில் பெரியவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். பிறகு அன்பு செந்தாமரை, தமிழ் கணபதி என்று விழுந்து வணங்கியவர்கள் உறவினர்களிடமும் ஆசீர்வாதம் வாங்கினார்கள். குறித்த நேரத்தில் திருமணம் நல்லவிதமாக முடிந்தது.
வந்திருக்கும் கூட்டம் சும்மா விடுமா? வீரா, அந்த மாப்பிள்ளை காணாமல் போயிட்டானேமாப்பா, என்ன ஆச்சு என்று கேட்க, வீரா தெளிவாக, மாப்பிள்ளையின் சம்மதம் கேட்காம அவங்க வீட்டில் பேசி முடிச்சிட்டாங்க போல, அவன் விருப்பம் இல்லைன்னு போயிட்டான். எனக்கு காலையில் தான் தெரியும். பாண்டித்துரைக்குத்தான் நான் முதல்ல செய்ய சொல்லி வீட்டில் சொன்னேன். பெரியவங்க தான் அந்த சம்பந்தத்தை பேசினாங்க. அது இப்படி போயிருச்சு. அதுதான் உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டேன். இருந்து எல்லாரும் விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்ற வீரா ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி, மதிய சாப்பாடு ரெடியா, சீக்கிரம் அனுப்புங்க என்றான். மைதிலி பொண்ணு மாப்பிள்ளையை தேவியின் ஃபோனில் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்தா. அவளும் அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டாள். பாண்டித்துரை கூட முன்பே பேசி இருந்ததால் அவளுக்கு புதிதாக எதுவும் தெரியலை. மதிய விருந்து முற்றத்தில் நடந்தது. பெரியவரும் அன்புவும் மணமக்களை ஏற்றிக்கொண்டு தோப்புக்கு சென்றார்கள். அது பொற்செல்வியின் தோப்பு. அங்கேதான் சின்ன குடிசை வீடு கட்டி கொண்டு தாயும் மகனுமாக இருக்கிறார்கள். தோப்பு கேட் சாவியை எடுத்து திறந்து கொண்டு பாண்டித்துரை காரில் ஏற கார் உள்ளே சென்று குடிசையின் வாசலில் நின்றது. காரை கண்டதும் அடையாளம் தெரிந்ததால் அன்பு ஐயா வர்றாங்க போல என்று பாண்டியின் அம்மா ராக்காயி எழுந்து ஓடி வந்தாள். கல்யாணத்தன்னைக்கு இங்கே வர்றாங்க, ஒருவேளை பொண்ணு வந்திருக்கு போல என்று நினைத்து கொண்டார். காரிலிருந்து முதலில் பெரியவரும் அன்புவும் இறங்க, ஐயா வாங்க வாங்க என்று பெரியவரை கூப்பிட, ராக்காயி அப்போதுதான் காரிலிருந்து பட்டு வேட்டி சட்டையுடன் மணமகனாக இறங்கிய மகனை பார்த்து அதிர்ந்து நின்றார். வாயை இரு கையால் அவர் பொத்தி கொண்டு நிற்க, சற்று நேரம் அவர் சுதாரிக்கட்டும் என்று அமைதியாக இருந்த அன்பு, என்னை மன்னிச்சிடு ராக்காயி என்று இருகை கூப்ப, அவ்வளவுதான் ராக்காயி என்ற சிலைக்கு உயிர் வந்தது. ஐயோ என்ன பண்றீங்க, எங்கிட்ட போய் இது என்ன கூத்தா இருக்கு என்று அவர் பதற, இல்லை ராக்காயி, பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் தப்பு பண்ணினா மன்னிப்பு கேட்டுத்தானே ஆகணும். இந்த பிறவியில் நான் தெரிஞ்சே செஞ்ச தப்பு. ரெண்டு தாய்க்கு தெரியாமல் அவங்க மகன்களுக்கு நானாக முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணினது. அவங்களுக்கு நான் கெடுதல் செய்யலைனாலும் ஒரு தாயின் அதிகபட்ச எதிர்பார்ப்பு தன் மகனின் திருமணத்தை பார்ப்பதுதான். என்னால் உனக்கும் செந்தாமரைக்கும் அது கிடைக்கலை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் என் பேத்தியை வீராவுக்கு கட்டி வச்சேன். அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் என் பேத்தி தேவியை உன் மகனுக்கு கட்டி வச்சேன். பேசி வைத்த மாப்பிள்ளை காணாமல் ஓடி போயிட்டான். அவனை கேட்காமல் அவங்க கல்யாணத்தை முடிவு பண்ணியிருப்பாங்க போல. அவன் ஓடி போயிட்டான். ஏற்கனவே நிச்சயம் வரை வந்து ஒரு முறை நின்று போச்சு. இப்போ கல்யாண மேடை வரை வந்து நின்னா நாளைக்கு என் பேத்திக்கு கல்யாணம் ஆகிறது கஷ்டம். அதுதான் பாண்டித்துரைக்கு கட்டி கொடுத்தேன். உன்கிட்ட அனுமதி வாங்க நேரம் இல்லை. அப்பவும் பாண்டி உன்கிட்ட கேட்கணும்னு சொன்னா நான் தான் ராக்காயி நான் சொன்னால் மறுக்காது அப்படின்னு நான் சொன்னா புரிஞ்சுக்கும் அப்படின்னு சொன்னேன். கல்யாணம் முடிந்தவுடன் இங்கே தான் வர்றோம். உன் மகனையும் மருமகளையும் உள்ளே கூப்பிடு என்றார். இதோ வர்றேங்க என்ற ராக்காயி, ஆத்தா நீ பொண்ணு மகதானே, இங்கே வா மருமகளே என்றவர் வீட்டிற்குள் மைதிலியை கூட்டி போய் ஆரத்தி கரைத்து எப்படி சுற்றணும் என்று சொல்லி கொடுத்து கூட்டி வர மைதிலி பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்து திலகமிட்டு வீட்டிற்குள் கூப்பிட்டாள். குனிஞ்சு வா தேவி என்றான் பாண்டி. ஆமாம், குடிசை என்றாலும் உள்ளே நல்ல பெரிதாக விஸ்தாரமாக தான் இருந்தது. உள்ளே நுழைந்ததும் இடதுபுறம் ஒரு தடுப்பு, அதனுள் சமையலறை, வலது பக்கம் சும்மா இருந்தது. அடுத்து சின்ன கதவு, அதை திறந்தால் நல்ல பெரிய ஹால், ஜன்னல் கூட இருந்தது. மேலே கூரை. அந்த ஹாலில் ஒரு இரும்பு பீரோல் இருந்தது. 2-3 சூட்கேஸ்கள், அப்புறம் மூட்டை முடிச்சுகள் எல்லாம் இருந்தது. அதுவரை எத்தனையோ முறை அந்த தோப்புக்கு வந்தாலும் இந்த வீட்டிற்குள் வந்தது இல்லை அன்பு. இப்போது பெரியவரும் அன்பும் வந்ததும் பாண்டி பாயெடுத்து விரித்து அவர்களை உட்காரச் சொன்னான். நீங்க பொண்ணு மாப்பிள்ள உட்காருங்க என்ற பெரியவர் அந்த மண் தரையில் அமர்ந்து கொண்டார். இருங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, மற்ற சடங்கெல்லாம் இங்கே இருக்கே, பால் பழம் கொடுக்கணும் என்றவர் ஓடிப்போக, ராக்காயி நீ பால் காய்ச்சு, வண்டியில் வாழைப்பழம் இருக்கு என்ற அன்பு போய் எடுத்து வந்து கொடுக்க, பால் பழம் ரெடி பண்ணி ராக்காயி மைதிலி கிட்ட கொடுக்க, அவள் வாங்கி பாண்டி கிட்ட கொடுத்தாள். அவன் வாங்கி குடித்துவிட்டு தேவியிடம் கொடுத்தான். வாங்கி குடித்தவள், அத்தை எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று தேவி எழுந்து வர பாண்டியும் தாயின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். சரி, அப்போ போயிட்டு மறுவீட்டு விருந்து முறைக்கு வருவாங்க என்றார் அன்பு. சரிங்க என்றாள் ராக்காயி. அனைவரும் வெளியேறி போக பாண்டி அம்மாவின் கைப்பிடிச்சு, அம்மா இப்படியெல்லாம் அதிசயம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. அதுவும் இன்னைக்கு காலையில் அவங்க வீட்டுக்கு காரில் போகும்போது கூட நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை. உன்கிட்ட கேட்காம பண்ணிட்டேன்னு உனக்கு கோபமாமா என்று அவன் கேட்க, டேய் நீ நடிக்காதடா, அவங்க உன்கிட்ட தேவியை கட்டிக்க என்று சொன்ன பிறகு உனக்கு என் ஞாபகமே உனக்கு என் ஞாபகம் வந்ததுன்னு நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? நீயே அடடா கொண்டாங்க தாலியை இப்போவே கட்டுறேன்னு சொல்லியிருப்ப. எப்படியோ உன் ஆசை நிறைவேறிடுச்சு. பாவம் அவன் அம்மா மாதிரி இவ கஷ்டப்படக்கூடாதுடா என்றார்.